சற்று முன் வெளியான தகவல், அரசு ஊழியர்கள் கவனத்திற்கு, பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் 2025 முதல் 2026 நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வில் மின்சாரம், மரபுசாரா எரிசக்தி மேம்பாடு, மதுவிலக்கு மற்றும் கலால் வரி ஆயத்தீர்வை ஆகிய துறைகளின் மானிய கோரிக்கை விவாதமானது நடைபெற்றது. இதில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கேள்வி எழுப்பி பேசினார். அப்போது பேசிய அவர், லட்சக்கணக்கான தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வாக்களித்து ஆட்சியில் அமர வைத்துள்ளன. பழைய ஓய்வூதியம் திட்டம் நிறைவேற்றப்படுமா என்ற கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுகையில், உறுப்பினர் தந்திரமாக பந்தை அடிக்கிறார். முதலமைச்சர் அரசு ஊழியர்களின் நலனில் மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார். அந்த வகையில் ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அரசு மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்திருக்கிறது. நிதிநிலை அறிக்கையில் கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்கான கோரிக்கைகள் இருக்கிறது. ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் அரசு செயலர் ககன் தீப்சிங் பேடி தலைமையில் தமிழ்நாடு அரசு குழு ஒன்றை அமைத்துள்ளது. அந்த குழுவிற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவில் பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்களும் கருத்துக்களை தந்துள்ளன. பொதுப்பணித்துறை அமைச்சரும் நானும் அவர்களிடத்தில் பேசி இருக்கிறோம். அரசும் முதலமைச்சரும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை மிகுந்த கவனத்தோடு கருத்தில் எடுத்து கொண்டுள்ளது. உறுப்பினர் கேட்டு கொண்டிருக்க கூடிய கேள்விக்கு உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும் என்றார். அந்த குழுவில் பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்களும் கருத்துக்களை தந்துள்ளன. பொதுப்பணித்துறை அமைச்சரும் நானும் அவர்களிடத்தில் பேசி இருக்கிறோம். அரசும் முதலமைச்சரும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை மிகுந்த கவனத்தோடு கருத்தில் எடுத்து கொண்டுள்ளது.
உறுப்பினர் கேட்டுக் கொண்டிருக்கக் கூடிய கேள்விக்கு உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும் என்றார். கடந்த 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்பட்டது. அதே வேளையில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. இருப்பினும் அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். திமுக அதன் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அளித்த வாக்குறுதியில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இந்த நான்காண்டு கால ஆட்சி காலத்தில் அது குறித்த அறிவிப்புகள் வராததால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டது. தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்திட அரசு முடிவு எடுத்துள்ளதாக தமிழ்நாடு அரசு கடந்த பிப்ரவரி மாதம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. ககன்தீப் சிங் IAS தலைமையிலான இந்த குழு தனது ஆய்வறிக்கையை 9 மாதங்களுக்குள் அறிவிக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த ஆய்வறிக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் வரலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விடாமல் உயர்ந்த தங்கம் விலை. அதாவது தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இந்தியாவில் பலரும் தங்கத்தை எக்ஸ்சேஞ்ச் செய்ய தொடங்கி உள்ளனர். அதாவது தங்களிடம் உள்ள பழைய தங்கத்திற்கு மாற்றாக புதிய தங்கம் வாங்க தொடங்கி உள்ளனர். உலக தங்க கவுன்சிலின் கூற்றுப்படி இப்போது மொத்த நகை வாங்குவதில் 40 முதல் 45% பரிவர்த்தனைகள் இந்த எக்ஸ்சேஞ்ச் வகை பரிவர்த்தனைகள் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஆனால் இதற்கு பின் சில சாதனங்கள் பாதங்கள் உள்ளன. அதாவது பழைய நகைகள் கொடுத்துவிட்டு புதிய நகைகள் வாங்குவதன் மூலம் மாடர்ன் டிசைன்களை பெற முடியும். அதேபோல் இப்போது உள்ள தங்கம் அதிகம் பாலிஷ் செய்யப்பட்டது. அதனால் நல்ல பொலிவாக இருக்கும். புதிய தங்க நகைகள் தங்கத்தின் எடையை தவிர பெரிதாக வேறு எடை இருக்காது. அரக்கு போன்ற எடை இருக்காது என்பதால் வெயிட்லெஸ் ஆக இருக்கும். திருமணங்கள் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு புதிய நகைகளை இதன் மூலம் பயன்படுத்தலாம். அப்போது ஒரே செயினை பல கிராமில் எடுத்து இருப்பார்கள். அதை இப்போது குறைந்த கிராம் செயினாக எடுத்து மீதம் உள்ள தொகைக்கு வேறு வேறு நகைகள் எடுக்கலாம். ஆனால் இதன் மூலம் பல ஆயிரம் முதல் லட்சங்களை இழக்க நேரிடலாம். ஏனென்றால் நகை கடைகள் கண்டிப்பாக இதில் லாபம் பார்க்க ஏதாவது விதிகளை கொண்டு வந்து உங்களை கொஞ்சம் பணம் கொடுக்க வைப்பார்கள். பழைய மாடல் நகைகள் என்ன ஆனாலும் வலுவாக இருக்கும். புதிய மாடல்கள் அப்படி இல்லை. பழைய மாடல் இருக்கும் போது பலர் கல் வைத்து எடுத்திருப்பார்கள். வயதானவர்கள் அந்த காலங்களில் சமயங்களில் கல்லை பற்றி பெரிதாக பேசியிருக்கலாம், எடுத்திருக்கலாம். அந்த கல்லின் எடைக்கு இப்போது மதிப்பு இருக்காது. அதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் செய்யும் போது இழப்பாக மாறும். பழைய மாடல் நகைகள் மீண்டும் எதிர்காலத்தின் ட்ரெண்டாகலாம். அவசரப்பட வேண்டாம். சில கடைகளில் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு குறைவாக இருக்கும் என்பதால் கூடுதல் செலவு செய்ய வேண்டி இருக்கும். இந்தியா கடந்த சில மாதங்களாக தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளது. உலக அளவில் பொருளாதாரம் மிகவும் மோசமாகி வருகிறது. சர்வதேச பொருளாதாரத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத மோசடியான சூழல் நிலவி வருகிறது. பல நாடுகளும் தங்கத்தை இதனால் வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.